சம்பிரதாயத்தில் மிக முக்கியமான திருநாளாகும். இந்த நாளில் திருமாலின் பாதத்தில் வணங்கி தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளும் பாக்கியம் கிடைக்கும் என கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியின் முக்கியத்துவம். திதி மற்றும் நாளின் தன்மை. மார்கழி மாதம் டிசம்பர் ஜனவரி வரும் ஏகாதசி தினமே வைகுண்ட ஏகாதசியாக அழைக்கப்படுகிறது. இது பக்க மற்றும் பகல்களில் மட்டும் குறித்திருக்கும் புனித தினமாகும். பிரதான நிகழ்வுகள். வைகுண்ட வாசல் திறப்பு. திருமாலின் வைகுண்ட வாசல் வழியாக செல்லுவது பெரிய ஆலயங்களில் சிறப்பு நிகழ்வாக கொண்டாடப்படும். பக்தர்கள் அதிகாலையிலேயே கோவிலுக்கு சென்று சொர்க்க வாசல் வழியாக இறைவனை தரிசனம் செய்கிறார்கள். பட்டாம்பூஜை. இந்த நாளில் விரதம் இருந்து பகல் முழுவதும் சாப்பிடாமல் உபவாசம் செய்யும் வழக்கம் உள்ளது. இறைவனை தியானித்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் மற்றும் வேதங்கள் பாராயணம் செய்வது மிகவும் நன்மை தரும். வைகுண்ட ஏகாதசி விரதத்தின் நன்மைகள். பாவங்களை நீக்கி ஆன்மீக முன்னேற்றத்தை அடைவது. மனநிலை சாந்தமாகி நல்ல ஆரோக்கியத்தை பெறுவதற்கான நாளாக கருதப்படுகிறது. திருமாலின் புண்ணியத்துடன் சுப செயல்களுக்கு துவக்கம் கிடைக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசியில் உங்களின் விரதமும் பிரார்த்தனையும் மகிழ்ச்சி நிரம்பியதாக அமையட்டும்.